சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா i10 வந்து செம்மையா வந்து பாருங்க. நேற்று பாருங்க ஷிஃப்ட் கொடுத்துட்டேன், சாண்ட்ரோ கொடுத்துட்டேன். சாண்ட்ரோ வந்து காலைல கொடுத்தேன். அழகான குடும்பங்க உண்மையிலே. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்பு நல்லா படிச்சிருக்காரு அவர். பிஏ எம்பிஏ படிச்சிருக்காரு. ஒரு சின்ன ஒரு இதனால குடும்பத்தினால வந்து தனியாக போன நிலைமை ஆயிடுச்சு. அவங்க போயிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு அவர். வந்து செய்யார் வந்தார், பேசி சிம்பிள் பெஸ்ட்டு வெறும் 66 எடுத்து கொடுத்தேன். ஆனால் இது ஒரு நல்லா ஒன்று புரிஞ்சிங்கண்ணா. நேற்று ஒருத்தர் வந்தாருங்கண்ணா, சேலத்துலேருந்து வந்தாருங்க. வந்து அவர் வந்தாருங்க, குடும்பத்தில் பாய்ஸாக தான் வந்தது. ஆனால் நிச்சயமாக அவர் வண்டி வந்திருந்தாருனாக்கா கண்டிப்பாக அந்த வண்டி நான் எடுத்து கொடுத்துருப்பேன் அவருக்கு நைட்டு. இன்னும் அந்த ஒரு வண்டி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 9 பேர் வந்தாங்க அந்த வண்டி பார்க்கறதுக்கு. அவர் எடுத்து கொடுத்து வந்தாங்களா இல்லை அவர் எடுக்க வேணான்னு வந்தாங்களான்னு தெரில. நல்லா இருக்கட்டும், அந்த ஆனந்தம் தெரிஞ்சால் போதும். என்னவோ தெரில, எனக்கு எடுத்து கொடுக்கணும்னு தான் ஆசை அவருக்கு. அவர் வந்து பார்த்து கேட்டதுக்கு கம்மியாக கேட்டாங்க. எத்த ஒன்று 50 ரூபாய் குடிக்கலையா, 45 ரூபாய் குடிக்கலையா, கம்மியாக கேட்டாங்க. ஆனால் நிச்சயமாக ஆகாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன் நான். நீங்கள் நம்பாட்டீங்க. அதாவது அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் வராங்க. நான் 7 மணிக்கு வெயிட் பண்ணுறேன். ஆனால் 8:30 மணிக்கு வெயிட் பண்ணேன் நான். எனக்கு என்ன தெரியுமா, காசு பணம் மட்டும் வந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை மெயினாக இருந்து வெயிட் பண்ணேன். அவ்வளோ கம்மியாக கேட்டாங்க. ஆனால் அவர் எடுக்கிறது ஐடியா என்னவோ தான். சரவணன் நான் சொன்னால் கரெக்டாக இருந்துட்டு கூட வந்து இது அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி அதே வண்டியை 66 இன்றைக்கி வண்டி குத்தம் பாருங்க. ஆனால் இப்போ சொல்கிறேன், எப்போ சொன்னா உன் காசு உன் பணம்ண்ணா உன் துட்டுண்ணா. எப்படியா உன் காசு உன் பணம் உன் துட்டுண்ணா, நம்பி வந்து எடுத்துன்னு போனா. எதுவாக இருந்தாலும் நம்மளோட போயிட்டேண்ணா, யாரையும் கூட்டு சேர்க்காதண்ணா. திருட போனா கூட கூட்டு சேர்த்த கூட்டு உதவாதுண்ணா. வேணாண்ணா, என் அனுபவத்தில் சொல்கிறேண்ணா, எந்த ஒரு வேலை செஞ்சால் நீ நின்று ஜெயிச்சு நின்று காட்டுண்ணா. என்னை அதை தான் சொல்ல முடியும். இதே நான் போன வீடியோவில் முன் வீடியோவில் சொன்னேன், நீ மாட்டீங்க. கிட்டத்தட்ட லாங்கில் இருந்தாங்க, அதாவது டெட் அண்ட் ராமேஸ்வரத்துல இருந்தாங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃபு 2 குழந்தைங்க, கூட ஒருத்தர் வந்தார். நான் தப்பாலாம் சொல்ல, நடந்து சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன மறைச்சி பேச முடியாது. கூட வந்துட்டு என்கிட்ட அந்த 5000 கொடுன்னு இப்படி கையில் பின்னால் கட்டாரு. இவ்வளோ மனசு கஷ்டமாக தெரியுமா நேற்றுக்கு. அது மாதிரிலாம் பண்ண வேணாண்ணா. எல்லா குடும்பத்தை விட்டு சம்பாதிதான் வந்துருண்ணா. கூட வந்து என்ன பண்ணுறாங்கண்ணா, வேணாண்ணா. என்னை பத்துறீங்க, லாபமோ நஷ்டமோ நீங்கள் வந்து எடுத்துன்னு போங்க, உங்களோட போயிடுண்ணா. உன் பணம் உன் காசுண்ணா, யாரையும் நம்பாதீங்கண்ணா. நீ யாரையுமே நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, உன் காசு உன் பணம் உன் துட்டு, தைரியமாக நின்று வாழ்ந்து காட்ட ஏன் முடியாது? அம்மா தோல் வந்து வரீங்க போறீங்க, என்னண்ணா காசு கொடுத்துட்டு எடுத்துன்னு போனா என்னண்ணா போய் யாரையும் கூப்பிட்டு வந்து தயவுசெய்து வண்டி எடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நான் மறைச்சி பேசுறது எதுவும் கிடையாதுண்ணா. தைரியமாக வந்து எடுத்துன்னு போனா உன்னால முடியுண்ணா. ஏன் முடியாது உன்னால? கண்டிப்பாக உன்னால முடியுண்ணா. தைரியமாக வந்து பணத்தை கட்டி எடுத்துன்னு போனா வந்து யாரையும் கூக்காதீங்க. அதாவது ஒரு வளர்ச்சி அடைகிறானாக்கா விரோதி துரோகி யாருனாக்கா யார் தெரியுங்களா? கூட உள்ள விரோதி துரோகி. அதனால் எதுவும் நம்பாதீங்க. உன் காசு உன் பணம் உன் துட்டு, தைரியமாக எடுத்துன்னு போங்க. அட்டகாசமாக ஐயர் வண்டி வந்து பாருங்க. ஐயர்னாக்கா போன வாரம் வந்து ஒரு ஜன்னஸ்ல ஒன்று போட்டேன்.
அது எடுத்து போனார் அவர் ஃப்ரெண்டு தான் வண்டி. இதில் ஒரே ஒருனாக்கா, அதாவது வெளிநாட்டுக்காரர் வண்டி இது. அவர் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா, புள்ள, மருமக 3 பேர் மேலே டியூ ஆயிருக்குது. லாஸ்ட்டாக மரும 4 பேர் இது. அது ஒன்று தானே குறை. அதாவது ஓனர்லாம் கிடையாது. அந்த மாதிரி இது 84,000 கிலோமீட்டர் இது. எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. அப்போ ஓட சொல்ல அவங்களே டியூ பண்ணிக்கிறாங்க. அதான் வேறு எந்த குறையும் கிடையாது. அருமையான வண்டியை. இன்றைக்கி மார்க்கெட்டு 2010 11 ரிஸ்ட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டு 2 ரூபா 2.25 ரூபா போயிடுது சார். ஓனர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு 1,75,000 கேட்டுக்கிறேன். கிட்ட வாங்க, நான் அதுலேயும் கம்பெனி வாங்கி தர முடியும் என்னால். அவங்க 2 ரூபா சொன்னாங்க, நான் 1.75 1.70 கிட்ட ஆகுங்கன்னா அதுலேயும் உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, குறைச்சி வாங்கி தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். வண்டினா வண்டி 100க்கு 100 கிட்டத்தட்ட வந்து 210 கிலோமீட்டர். அதாவது சித்தூர் கர்நாடகேருந்து எடுத்து வந்து ஓட்டு வந்த வண்டி சூப்பராக. நேற்று நைட் 8:30 மணி தான் எடுத்து வந்தேன். வர சொல்லி 8:30 9 ஆயிடுச்சு. அருமையான வண்டி, சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கா. 2010 மாடலு, ஓனர் 4 ஓனர். அது ஒன்று தான் இருக்கிறத உள்ளபடியாக சொல்லி கொடுப்பேன். ஆனால் யாரும் ஓனராக வந்து ஓடியா பாரு, ஒன்றும் கிடையாதுண்ணா. வண்டி பாருண்ணா, அந்த மாதிரி நான் வண்டி இன்றைக்கி 2 ரூபாய் 2.25 ரூபாய்க்கு 30 40 கம்மியே தப்பே இல்லை. அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. AC, power steering, power window, புள்ள சீட் கவரு, அட்டகாசமான ஐயர் வண்டியை விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு 1,75,000 நான் சொல்லிக்கிறேன். கெட்ட வாங்க, என்னால் அது 10 5 நான் குறைச்சி வாங்கி தர முடியும். நான் சொல்கிற ரேட்டு வேணா வண்டி. அந்த வண்டி கூட சேண்ட்ரா 85 ரூபா சொல்லியிருந்தேன், வெறும் 66 ரூபாய்க்கு குத்தேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்தாரேன். அடுத்து பாருங்க, உள்ள இன்ட்லாம் காட்ட மாதிரி அவ்வளோ அருமையாக தலை தெளிவாக இருக்கும். இதை பாருங்க, சூப்பராக தலை தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்க. சரியான வண்டி தான் பாருங்க. உள்ள seat cover, AC, power steering, power window எல்லாமே பாருங்க. பாருங்க, சீட்டு கிட்டலாம் அருமையாக பாருங்க. இன்ஜின்லாம் டாப்பாக இருக்கும். வண்டி ஸ்டார்ட் பண்ணு மாதிரி, நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு, பேண்ட் ஓப்பன் பண்ணு, மேலே இருப்பார் சைடில். சரியான வண்டி நானா, இன்ஜின் ஆறுதே இல்லைண்ணா. இதை பாருங்க, 10 11 ரிஜிஸ்டரு. என்ன இதை பாருங்க, இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது பாருங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. அட்டகாசம் வண்டி விட்றாதீங்க. வெறும் 1.75 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, இன்னும் கூட என்னால் குறைச்சி வாங்கி தர முடியும்.
வா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா? வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். உண்மையிலே கும்முன்னு இருக்கு, விட்டுறாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், நம்ம கஷ்டப்படுறது, நம்ம காசு சம்பாதிக்கிறது கைக்கு செரிக்கணும்ண்ணா. அதனால் ஒரு ஒரு ரூபாயும் நல்லா கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சுட்டு வராங்க. நம்ம கொடுக்குற பொருளை இருக்கிற உண்மையை சொல்லி விற்றுட்டு போகிறோம். அதே மாதிரி நான் வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன், கொடுக்குற வேலையும் சொல்லுவேன். இல்லை என்னை மாதிரி யாரும் வேலை பண்ண மாட்டாங்க. நான் பெருமையை சொல்லுங்க, என்னை இந்த அளவுக்கு எனக்கு வளர்த்து விட்டது நீங்கள் தான். அதனால் என்றைக்கும் அன்பாகவும் இருப்பேன், உயிராகவும் இருப்பேன், உண்மையாகவும் இருப்பேன். நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள், என்றைக்கும் பெத்த தாய் தவிர விட்டுறாதீங்க. அம்மா அப்பா எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எப்பவுமே சொல்கிறேன் பாருங்க, தனிப்பட்ட முறையில் வந்து வாழ்ந்து காட்டுங்க. உங்கள் குடும்பம் உங்கள் யாரையும் வந்து முன்னே நிற்க வைக்காதீங்க. எதுவுமே பண்ணாது, எதுவும் பண்ணாதீங்க. நம்ம வேலைன்னா நம்ம இது ஒன்றும் போயினே இருங்க, நல்லா இருப்போம். நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போகணுங்க. அவ்வளோதாங்க. ஒரு சந்தோஷமா சொல்ல பாருங்க. நேற்று பாருங்க, எங்கள் வீட்டில் ஊருக்கு அமிச்சிட்டு போயிட்டு எங்கள் அப்பாவை பற்றி கஞ்சி சோறு தான் நகை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு அவமானமாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்ன மாமா டீ கடையில் போய் பீடி இப்படி சொல்ல போனாரேன். அப்படி சொல்ல பார்த்தினாக்கா அவமானமாக போயிடுச்சு, 5 சவரம் போட்டான்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. நான் எதுவும் சொல்ல, உனக்கு என்ன பிரச்சனை, பீடி தானே பிரச்சனை, 2 கட்டு பீடி வாங்கி தரேன், என்ன 5 சவரம் இப்போ போயிடு ஊருக்கு போயிடு, ஒரு கால் சவரம் சேர்த்து வாங்கினாமான்னு சொல்லி அனுப்பிச்சிக்கிறேன். வாங்கி தரேன், வாங்கினான்னு சொல்லிக்கிறாங்க, வாங்கி தரேன்னுக்கிறாங்க. நகை நட்டே வேணாம், நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, நகை நட்டுலாம் என்னத்தம்மா, நீயே ஒரு சொத்து தானம்மா அப்படி சொல்லி வச்சுட்டேன். நீயே ஒரு சொத்து தானம்மா, ஒன்றும் தேவையில்லம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நல்லாவே வச்சாங்களா போதுன்ட்டு. காசு பணம்லாம் முக்கியம் இல்லைண்ணா, நல்லா அன்பாக ஒரு ஜாலியாக பேசணும், தமாஷா இருக்கணும், நல்லா வாழணும் வாழ்க்கை. அதனால் என்னைக்கும் சொல்கிறேன் பாருங்க, ஒரு குழந்தைங்கிட்ட போய் ஒரு வாரமாக இருந்துட்டு வர்றது தப்பே கிடையாது. நம்ம சும்மா விளையாட்டு சொல்லணும், சும்மா இருக்கிற காசு ஏற்றுமே எல்லாருக்கும் அன்னதானமெல்லாம் பண்ணிட்டு போகிறேன். அந்த நகை நட்டுக்கெல்லாம் வாழணும்னு எனக்கு ஆசை கிடையாது. நான் இன்றைக்கி விளையாட்டாக ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கணும். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், என்றைக்கும் அப்பா அம்மாவை அண்ணன் தம்பிங்க மாமனார் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து பாருங்கள், சந்தோஷமாக இருப்போம், நல்லா இருப்போங்க. நான் தானே அதனால் சொல்லிட்டேன். இப்போ வர சொல்ல எங்கள் மனைவி வந்து ஒரு கால் சவரம் மோதிரம் எனக்கு எடுத்து வரேன்னு சொல்லிக்கிறாங்க. எடுத்து கொடுத்தா போட்டுக்கலாம் ஜம்முன்னு கையில். அதனால் சொல்கிறது சும்மா சொன்னேன், டமாசு சொன்னேன் நானா. ஆனால் வேணா நானா. இந்த பாருங்க, சொத்துன்னு பார்த்தாக்கா ஒரு பெத்த தாய் தப்பு வந்து உனக்கு சொத்து சேர்த்து வைக்கிற, நகை நட்டு சேர்த்து வைக்கிற, வீடு சேர்த்துனா அதெல்லாம் சொத்து கிடையாதுண்ணா. நம்மளுக்கு சொத்துன்னு பார்த்தா நம்ம 2 கையும் 2 காலும் நல்லா இருக்குது, அதுவே பெரிய சொத்து. நம்ம அப்பா அம்மா கொடுத்த சொத்து என்ன சொத்துனாக்கா 2 கை 2 கால் நல்லா முண்டி இல்லாமல் முடம் இல்லாமல் நல்லா பெற்று போட்டுருந்தா அதுவே பெரிய சொத்து தெரியுங்களா? அந்த சொத்து இருந்தால் போதுண்ணா. நகை நட்டு காசு பணம்லாம் வச்சுக்கிட்டுண்ணா இனி நம்ம நிரந்தரமாக வாழ போகிறது ஒன்றும் கிடையாது. நம்ம கூட வரப்போகிறது கட்டின மனைவிங்க, அப்பா அம்மா, அண்ணன் தம்பிங்க எல்லாமே தானா. அதனால் நல்லா இருப்போம்.
ஒரு ஜாலியாக பேசுவோம், தமாஷாக பேசுவோம், இதுவும் பேச நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. இன்னைக்கு ரெண்டு கட்டு பீடி எங்கள் மாமனாருக்கு நான் தர்றேங்க. வணக்கம் சார்.